எமிரேட்ஸினுடைய மிகப்பெரிய மோஸ்க் இந்த கிராண்ட் மோஸ்க் தான். இந்த கிராண்ட் மோஸ்க் வந்து உலகம் முழுவதும் பெயர் போன ஒரு மொஸ்க் தான் இது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உலகம் முழுவதும் பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய கட்டிடக்கலையும் ஆடம்பரமான விலை மதிக்க முடியாத பொருட்கள், அலங்காரம் மற்றும் தங்க முலாம். அதோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூண்களில் பாருங்க, இந்த இலை கோபுரம் எல்லாமே வந்து தங்கத்தால் பூசப்பட்ட முலாம் தான். இந்த ஏரியா வந்து ப்ரை பண்ணுறாரு. இந்த இடம் மட்டும் இல்லை, ப்ரை பண்ணுறதுக்கு வந்து மிக இதனுடைய கட்டுமான பொருட்களை வந்து பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சுக்கிறாங்க. அதாவது நியூசிலாந்து, மொராக்கோ, துருக்கி, Egypt, German, Italy, Greece, Pakistan, India, இப்போ சொன்ன இந்த நாடுகளிடம். மதியம் நாங்கள் சாப்பிட இல்லை. ஸோ எங்களோட லஞ்சை வந்து இந்த டைமில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். நானும் என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்டுமாரும். நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட் வந்து chicken, mutton, beef, tomato. Hello உறவுகளே, நானும் என்னுடைய இரண்டு நண்பர்களும் இப்போ அபுதாபியில் உள்ள ஷேக் சைத் கிராண்ட் மொஸ்க்கு போயிட்டுருக்கிறோம். இந்த மொஸ்க் வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒரு மொஸ்க். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் தான். ஸோ அங்கே போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்ல என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க போயிட்டு பார்க்கலாம். இந்த கிராண்ட் மோஸ்க் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இந்த இடத்துல தான் நாங்கள் இறங்கி இப்போ நாங்கள் அந்த உள்ளுக்கு போகணும். நாங்கள் வந்த உடனே டைரெக்டாக உள்ளுக்கு போக முடியாது. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இங்கே வந்து டிக்கெட் இல்லை, ஃப்ரீ. ஆனால் இங்கே டிக்கெட் இல்லை, ஃப்ரீயாக இருந்தாலும் நாங்கள் பாஞ்சு விழுந்து உடனே நாங்கள் அந்த பள்ளிக்குள்ளே போக முடியாது. ஏனென்று சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் இங்கே போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எங்களை அங்கே விடுவாங்க. நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு ஷோரூம், ஷாப்பிங் செய்கிற இடமெல்லாம் இருக்குது. அந்த இடத்தெல்லாம் தாண்டி தான் போகணும். நாங்கள் இந்த மொஸ்குக்குள்ளே போகும்போது அரகர உடுப்போட போக முடியாது. நாங்கள் மரியாதையான ஆடைகள் அணிஞ்சு போகணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பொதுவில் மொஸ்குக்கு மட்டும் இல்லை, எந்த ஆலயத்துக்குள்ளே போகிறதா இருந்தாலும் நாங்கள் வந்து ரெஸ்பெக்டான உடுப்பை தான் போட்டு போகணும். இந்த இடத்துல வந்து நிறைய ஷாப்பிங் இருக்குது, நாங்கள் செய்யலாம். இங்கே நாங்கள் ட்ரெண்டுக்கும் உடுப்பெடுக்கிற இடம் இருக்குது. நம்ம ட்ரெடிஷ்னலான சில ஆடைகளை எடுத்து அணிஞ்சு போகணுமென்றாலும் நாங்கள் அந்த ட்ரெடிஷ்னலான உடுப்புகளை இங்கே எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டோம். ஒரு மாலுக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் உள்ளுக்க போயிருக்கிறாரு. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். Are you ready to go there? Yeah. Oh, that's
Come to Abu Dhabi. Hi guys, how are you?
Fine.
How are you today?
நாங்கள் இந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரம் பள்ளிக்கு நடந்து போகணும். இது வந்து நாங்கள் இப்போ நிலத்துக்குள்ளால போயிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தோம்னு சொன்னால் பள்ளி பள்ளிக்கு போய் சேர்ந்துருவோம். யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய தந்தை என அழைக்கப்படும் ஷேக் சைத் அவர்களுடைய நினைவாக கட்டப்பட்ட மொஸ்க் தான் இந்த கிராண்ட் மாஸ்க். இதுதான் யுஏஇயில், அதாவது எமிரேட்ஸில் உள்ள மிகப்பெரிய மோஸ்க் இந்த கிராண்ட் மோஸ்க் தான். எமிரேட்ஸினுடைய தந்தை ஷேக் சைத் அவர்கள் வந்து இந்த பள்ளியில் ஒரு பக்கத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த இடத்தை நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கவோ இல்லாட்டி சுற்றி பார்க்கவோ அது முடியாது. அதுக்கு அலவுட் இல்லை. நாங்கள் இந்த பள்ளி ஏரியாவை, அதாவது இந்த மசூதி ஏரியாவை மட்டும் நாங்கள் சுற்றி பார்க்கலாம்.
இந்த கிராண்ட் மொஸ்க் வந்து உலகம் முழுவதும் பெயர் போன ஒரு மொஸ்க் தான் இது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் உலகம் முழுவதும் பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய கட்டிடக்கலையும் ஆடம்பரமான விலை மதிக்க முடியாத பொருட்கள், அலங்காரம் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட இலை கோபுரங்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து உலக மக்களையே கவரக்கூடிய மாதிரி ஒரு மொஸ்கா இந்த கிராண்ட் மொஸ்க் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மொஸ்கில் இந்த இந்த பாகங்களுக்கு வந்து விசிட் பண்ணுறது கஷ்டம். விசிட்டர்ஸ் வந்து அவங்க நின்று பார்க்குறதுக்கு ஒரு இடம் செஞ்சு வச்சுக்கிறாங்க, இடையால மறைப்பு போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் இருந்து பார்க்கணும். ஆனால் நாங்கள் உள்ளே போகணுமா இருந்தால் அது ப்ரே பண்ணுற டைமில் ப்ரே பண்ணுறவங்க மட்டும் உள்ளே போக முடியும். இந்த பள்ளியினுடைய இந்த ஒவ்வொரு கோபுரத்திலையும், அதாவது இந்த கூரை இருக்குது, அந்த இடத்துல வந்து தங்க நிறத்தில் இருக்குது பாருங்க. அது எல்லாமே வந்து தங்க முலாம் பூசப்பட்டிருக்குது. அதோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூண்கள்ல பாருங்க, இந்த இலை கோபுரம் எல்லாமே வந்து தங்கத்தால பூசப்பட்ட முலாம் தான். இந்த வெள்ளை நிறமாக இருக்கிற பள்ளிவாசல் இரவு நேரத்தில் இந்த முழு வெள்ளை நிறத்திலிருந்து இருட்டாக படிப்படியாக அந்த நிறம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக லைட் ப்ளூ கலரில் காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு நுணுக்கமான பிரமிக்கக்கூடிய கலை படிப்பை வச்சு இந்த நுணுக்கமான வேலையை செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஏரியா வந்து ப்ரே பண்ணுறாரு. இந்த இடம் மட்டும் இல்லை, ப்ரே பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய நிறைய இடங்கள் இருக்குது. இதில் நான் ஒரு பாட்டுக்குள்ளே வந்து தான் நான் இதை காட்டுறேன். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. இதனுடைய கட்டுமான பொருட்களை வந்து பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சுக்கிறாங்க. அதாவது நியூசிலாந்து, மொராக்கோ, துருக்கி, Egypt, German, Italy, Greece, Pakistan, India, இப்போ சொன்ன இந்த நாடுகளிடம் இருந்து தான் பொருட்கள் எல்லாமே எடுத்து வடிவமைப்பு அலங்காரங்களையும் அமைத்து அழகா வர்ணித்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த மிகப்பெரிய லைட் வந்து ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட லைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பக்கத்துலேயே பாருங்க, சுவரில் வந்து அரபிக்கில் வந்து எழுதிக்கிறாங்க இறைவனுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள். அது அனைத்தையும் வந்து இந்த சுவர் ஃபுல்லாகவே அரபிக்கில் அழகா வர்ணிச்சு எழுதிக்கிறாங்க பாருங்க. இந்த மொஸ்கில் வந்து எக்கச்சக்கமான செக்யூரிட்டி கார்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது ஒவ்வொரு தூண்களுக்கும் செக்யூரிட்டி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பாதுகாப்பு. அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து நிறைய செக்கிங் இருக்குது. நாங்கள் ஏர்போர்ட்டில் எப்படி நம்மளை செக் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு தரவாக செக் பண்ணி தான் இந்த இடத்துக்குள்ளே வந்து எல்லாருமே அனுமதிப்பாங்க. இப்போ சன் டவுன் ஆகி ஈவினிங் காட்சியும் அழகாக இருக்குது. இந்த டைம் வந்து மஹரிப் தொழுகையினுடைய டைம். மஹரிப் தொழுகை இந்த அபுதாபி கிராண்ட் மொஸ்க்லேயும் தொழுதாச்சு. ஒரு நைஸ் அனுபவமாகவும் இருக்குது எனக்கு.
இந்த மொஸ்குக்கு நாங்கள் மதியம் வந்து இரவு வரைக்கும் ஃபுல்லாக இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த அனுபவம் வந்து உண்மையிலேயே சூப்பரான ஒரு அனுபவம். இந்த அபுதாபியில் உள்ள கிராண்ட் மொஸ்குக்கு யார் யாரெல்லாம் விசிட் பண்ணியிருக்கிறீங்க என்றதை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. யார் யாரெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்கன்றும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. நாங்கள் இந்த மொஸ்கிலிருந்து அவுட் ஆகி நாங்கள் கொஞ்சம் தூரம் போய்த்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். மதியம் நாங்கள் சாப்பிட இல்லை. ஸோ எங்களோட லஞ்சை வந்து இந்த டைமில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். நானும் என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்டுமாரும் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். சாப்பிட்டு நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டு அப்படியே இந்த வீடியோவை முடிக்கலாம்னு இருக்கிறேன். நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட் வந்து chicken, mutton, beef, tomato, potato, ரொட்டி, some vegetable salad, other items.
I'm Luis. Uh, what about this day?
It was very great because of you.
<laughs> Thank you. <laughs> Marcus, what about this day?
That was a great day and happy to meet you again.
Inshallah.
Very much.
Inshallah, soon see you in Dubai, inshallah.
We will meet very soon.
Inshallah. Thank you.
Bye.
Welcome to Abu Dhabi. Goodbye.
Bye. Good luck.
Goodbye.